வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. 20 அடி பள்ளத்தில் விழுந்து பஸ் விபத்து, மூவர் உயிரிழப்பு, 46 பேர் காயம், அட்டன் மல்லியப்பு சந்தி பகுதியில் சம்பவம் என்பது அந்த செய்தியாக இருப்பதை காணலாம். அதே போல் இன்றைய தினகரன் பத்திரிகையிலும் அந்த செய்தி இடம்பிடிக்கிறது. ஹட்டன் கண்டி வீதியில் 20 அடி பள்ளத்தில் பாய்ந்து பயணிகள் பஸ் விபத்து, 3 பேர் பலி, 40 பேர் படுகாயம் என்பது அந்த தகவலாக புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். காயமடைந்த பலியானவர்களில் ஒரு சிறுவனும் உள்ளடங்குவதாக அந்த செய்திகள் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது குறித்தும் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஹட்டன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மல்லியப்பு சந்தி பகுதியில் நேற்று சனிக்கிழமை முற்பகல் 10:30 மணியளவில் இடம்பெற்ற தனியார் பஸ் விபத்தில் மூவர் பலியானதோடு 46 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். நேற்று முற்பகல் ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி சென்று கொண்டிருந்த குறித்த தனியார் பஸ் மல்லியப்பு சந்தி பகுதியில் 20 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஹட்டன் கண்டி பிரதான வீதியின் வளைவொன்றில் பேருந்தை திருப்புவதற்கு முற்பட்ட போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து குறித்த பேருந்து பள்ளத்தில் விழுந்ததாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக போலீஸ் ஊடக பிரிவு கூறுகிறது. விபத்தில் படுகாயமடைந்த 6 வயது மதிக்கத்தக்க சிறுவன் ஒருவனும் வயோதிப பெண் ஒருவரும் அதே போல ஆண் ஒருவரும் உயிரிழந்திருப்பதோடு 46 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இவர்கள் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களில் படுகாயமடைந்த 7 பேர் கவலைக்கிடமான நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக கண்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். மேலும் சிலர் நாவலப்பிட்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக டிக்கோயா வைத்தியசாலையின் வைத்தியர்கள் தெரிவித்த கருத்தை மேற்கோள் காட்டி இன்றைய வீரகேசரி மற்றும் தினகரன் பத்திரிகைகளில் அது தொடர்பான செய்திகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதிக வேகத்தின் காரணமாகவே வளைவில் திருப்ப முற்பட்ட போது பேருந்து சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்திருக்கலாம் என சந்தேகிப்பதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கிறது. மேற்படி விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை ஹட்டன் போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள். இதேவேளை நேற்று சனிக்கிழமை வெலிகந்த மாதம்பை அமிலிப்பட்டி மற்றும் தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் இடம்பெற்ற வெவ்வேறு விபத்துகளில் மேலும் 4 பலியாகியிருப்பதாக அந்த செய்திகளும் இடம்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்று அதனுடைய பிரேக் கட்டமைப்பு இயங்காத காரணத்தினால் மரம் ஒன்றில் மோதி விபத்துக்குள்ளானதுக்கிறது என்பது முக்கியமான செய்தி. அதே போல் இந்த தனியார் பஸ்ஸிலும் அதனுடைய பிரேக் கட்டமைப்பு செயலிழந்துவிட்டது என்பதான தான் தகவல் இருப்பதை காணலாம். இருந்தாலும் இப்போது அந்த பஸ்ஸில் இருக்கின்ற சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ய போலீசார் அதனை தவசப்படுத்தியிருக்கிறார்கள். பஸ்ஸினுடைய சாரதியினுடைய கவனையின செயற்பாடே இந்த விபத்துக்கு காரணம் என்பதாக இப்போது ஆரம்ப கட்ட விசாரணைகளிலும் அங்கு பயணித்த பயணிகளுடைய குற்றச்சாட்டுகள் அடிப்படையிலும் தெரிய வந்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே சாரதி கையடக்க தொலைபேசியை பயன்படுத்தி கொண்டு வாகனம் செலுத்தினார் என்பதான ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதே போல சாரதி அந்த பள்ளம், அதாவது ஹட்டனிலிருந்து கொழும்பு பாதைக்கு செல்கின்ற பகுதி மிகவும் வளைவு மிகுந்த பள்ளம் மிகுந்த ஒரு பாதை. எனவே அந்த பாதையில் மிக வேகமாக சாரதி பஸ்ஸை செலுத்தி இருக்கிறார். அதன் காரணமாகத்தான் அந்த பஸ் கட்டுப்பாட்டை இழந்து அந்த 20 அடி பள்ளத்தில் விழுந்திருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. எவ்வாறு இருப்பினும் இந்த சம்பவத்தில் ஒரு சிறுவன், 6 வயது சிறுவன் உட்பட மூவர் பலியாகியிருக்கிறார்கள்.
46 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். 7 பேர் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. எனவே இந்த விபத்து தொடர்பாக இப்போது போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தி. எனவே சாரதிகள் அவர்கள் மிகப்பெரிய பொறுப்பை உணர்ந்து செயற்பட வேண்டிய விடயம். காரணம், பலருடைய உயிர்கள் அவர்களுடைய கையில் இருக்கிறது என்பது முக்கியமான விடயம். எனவே மிகவும் பொறுப்பு வாய்ந்த ஒரு சேவை இது சாரதி சேவை என்பது. அதை அந்த விடயத்தை சரியாக செய்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் செய்கின்ற ஒரு சிறு தப்பு பலருடைய குடும்பத்திற்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே கவனமாக வாகனம் செலுத்துங்கள், அக்கறையோடு வாகனம் செலுத்துங்கள் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகின்ற வகையிலான சம்பவங்களாக இந்த விடயம் இருப்பதை காணலாம். எனவே இலங்கையில் நேற்று தினம் மாத்திரம் மேலும் 4 மரணங்கள் பதிவாகியிருக்கிறது. மொத்தமாக 7 மரணங்கள் விபத்துக்கள் ஊடாக பதிவாகி இருப்பதை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். அதில் 3 விபத்துக்கள் பஸ் விபத்துக்கள் என்பதையும் நாங்கள் இங்கே அறியத்திருக்கின்றோம். எனவே மிகுந்த கவனமாக வாகனம் செலுத்துங்கள். காரணம், பண்டிகை காலம் என்பது அதிகளவு மக்கள் வந்து செல்கின்ற ஒரு காலப்பகுதி. எனவே இந்த காலப்பகுதியில் மிகுந்த கவனமாக இருங்கள். நீங்கள் வண்டிக்குள் மாத்திரமல்ல, வண்டிக்கு வெளியிலும் பார்த்து ஓட்டுங்கள். உங்களுக்கு வெளியிலும் பயணிக்கின்ற பாதி சாரதிகள் இருக்கலாம், அதே போல மோட்டார் சைக்கிளில் பயணிக்கலாம், முச்சக்கர வண்டியில் பயணிப்பவர் இருக்கலாம். எனவே இந்த விடயங்கள் குறித்தும் வீதிக்கு வெளியிலும் பஸ்ஸுக்கு உள்ளும் பார்த்து கவனமாக வாகனம் செலுத்துங்கள் என்பதை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம்.